ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே திருவழிப்பாடு சான்று பகர்கின்ற வாழ்க்கை வாழ நம்மை அழைக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு விளக்கை கொடுத்து யாரும் கட்டிலின் கீழோ மறைவாய் இருக்கின்ற இடத்தின் கீழோ வைக்க மாட்டார்கள், விளக்கு தண்டின் மீது வைப்பார்கள். எனவே எல்லோருக்குமே வெளிச்சம் காண்பிக்கக்கூடிய அளவிற்கு அந்த விளக்கு ஒரு உதவியாக அமைகிறது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் நாம் விளக்காக இருக்க வேண்டும். இதை எவ்வாறு புரிந்து கொள்ளலாம் என்றால், ஆண்டவர் இயேசு ஒளியாக இருக்கிறார். அவருடைய ஒளியின் மக்களாக நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை இன்றைய நாள் நமக்கு விடுக்கிறது. எனவே நம்முடைய வாழ்வு மற்றவருக்கு ஒரு வெளிச்சத்தை தருகின்ற வாழ்வாக இருக்க வேண்டும். மற்றவருக்கு இருளை தருகின்ற வாழ்வாக இல்லாமல் நம்முடைய வாழ்வு அருளை தருகின்ற வாழ்வாக அமைய வேண்டும் என்பது இன்றைய நாள் நமக்கு விடுக்கின்ற அழைப்பாகும். எனவேதான் முதல் வாசகத்திலே எபிரியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் பத்து இறைவாக்கியம் பத்தொம்போதிலிருந்து இருபத்தைந்திலே நாம் வாசித்தோம் என்றால், அன்பு செலுத்தவும் நற்செயல்கள் புரியவும் ஒருவரை ஒருவர் தூண்டி எழுப்ப கருத்தாயிருப்பமாக. அன்பு செய்வது, நற்செயல்கள் புரிவது ஆண்டவர் இயேசுடைய ஒளியில் வாழ்வது என்பதை முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போன்று திருப்பாடல், அருமையான திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், நேர்மையோடு வாடுகின்ற போதும் இறைவன் ஒளியில் நாம் வாழ்கிறோம். கரைப்படாத கரங்களும் மாசற்ற மனமும், A man with clean hands and pure heart will climb the mountain of the Lord. கரைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி உள்ளத்தை உயர்த்தாதவர் இயேசுவின் ஒளியில் வாழ்கிறார்கள் என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறது. புனித தாமஸ் அக்வினாஸ் மறைவுரை நிகழ்த்துகின்ற பொழுது அன்றாடம் அவர் ஒரு ஏழை தாயை பார்க்கிறார். அந்த தாய் அன்பு நிறைந்த தாயாக, கடவுளுடைய வார்த்தையை உற்று கேட்கிறவராக, கடவுளுடைய காரியங்களில் கருத்தாய் இருக்கிறவராக தாமஸ் அக்வினாக்கு தெரிய வந்தது. எனவே ஒரு நாள் அந்த தாயினிடத்தை அவர் சொல்லுகின்றார், எவ்வளவோ படித்த என்னை விட கடவுளை அன்பு செய்கிற நீர் மிகவும் மதிப்புக்குரியவர், மேன்மையானவர், மேன்மை மிக்கவர் என்று சொன்னார். எனக்கு அதிகதிகமாக அறிவு புலமை இருக்கிறது, ஆனால் நீர் நற்செயல் புரிந்து இயேசுவின் ஒளியில் வாழ்கிறீர் என்ற அர்த்தத்தில் அவர் அவ்வாறு சொன்னார். எனவே நம்முடைய அன்றாட வாழ்வும் மற்றவருக்கு ஒளி தருகின்ற வாழ்வாக இருக்க வேண்டும். ஒளி தருவது என்பது நாம் கரத்திலே ஒளியை ஏந்தி தருவதல்ல. நம்முடைய சொற்கள் மற்றவருடைய இருளை போக்க வேண்டும். நம்முடைய பார்வை ஒளிமயமான பார்வையாக இருக்க வேண்டும். அப்படியென்றால் நம்முடைய எண்ணம் இறைவனை சார்ந்த எண்ணமாக இருக்க வேண்டும். நம்முடைய சொற்கள் மற்றவருக்கு ஒளியேற்றுகின்ற சொற்களாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் மற்றவருக்கு ஒளியேற்றுகின்ற செயலாக இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு வாழ்க்கை வாழதான் ஆண்டவர் இயேசு நம்மை மிக தெளிவாக அழைக்கிறதை பார்க்கிறோம். எனவேதான் இந்த ஒளியில் வாழ ஆண்டவரை அணுகிச் செல்லுங்கள், அவரது ஒளியை பெறுவீர்கள், உங்கள் முகங்கள் அவமானத்திற்குள்ளாகாது என்று திருப்பாடல் முப்பத்தி மூன்று ஆறு நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே இறைவன் ஒரு ஒளியாக இருக்கிறார். அவர் ஒளியில் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். மேலும் யோவான் அதிகாரம் எட்டு இறைவாக்கியம் பன்னிரண்டு, ஆண்டவர் உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், ஆனால் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று யோவான் எட்டு பன்னிரண்டு நமக்கு எடுத்துரைக்கிறது. ஏசாயா அறுபது ஒன்று எழுந்து ஒளி வீசு என்கிறது. எனவே நம்முடைய வாழ்வு மற்றவருக்கு ஒளி தரக்கூடிய வாழ்வாக அமைய நம்முடைய நற்செயல்கள், நம்முடைய நற்சொற்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நடைமுறை பாவனைகள் அனைத்தும் ஆண்டவரின் பிரதிபலிப்பாக அமைய இறைவன் நமக்கு வழிகாட்ட துணை செய்ய இத்திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.